புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
நெல்லை, தூத்துக்குடி ஆகிய இந்த தென் மாவட்டங்களை பள்ளி மாணவர்கள் அறிவாளால் தாக்கப்படக்கூடிய சம்பவங்களை அந்த பகுதியில் ஊறி கிடக்கக்கூடிய அறிவாள் கலாச்சாரத்தை தோலுரிச்சு காட்டிட்டு இருக்கு. இதை இன்னும் பயங்கரமாக்கும் விதமா நெல்லை பணகுடியில 10ஆம் வகுப்பு மாணவரை வாலிபர் ஒருத்தர் கஞ்சா போதையில அறிவாளால வெட்டி கொலை செய்த அதிர வைக்கக்கூடிய கொடூரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
ஒவ்வொரு கிராமத்தின் எல்லையிலும் வீரத்தில் அடையாளமாக வீற்றிருக்கும் தெய்வங்களில் கையில் இருந்த அரிவாள் இன்றைக்கு பலருடைய தவறான வழிநடத்துதல் மற்றும் போதை கலாச்சாரத்தால் எழுதுகோள் பிடிக்க வேண்டிய மாணவர்களின் கையில் அரிவாளையும் பட்டாக்கத்தியையும் தூக்கி சக மாணவர்களின் உயிரையே காவு வாங்கிய சமுதாய சீர்கேடுகளை தோலுரித்து காட்டிய சம்பவங்கள் என்றே கூறலாம். இந்நிலையில் நெல்லை மாவட்டம் பணகுடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவன் லட்சுமணன் சம்பவத்தன்று மாலை வீட்டில் இருந்துள்ளார். அப்போது வீட்டுக்கு வந்த அவரது நண்பரான சபரிராஜன் லட்சுமணனுடன் பேசிக் கொண்டிருந்த போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அதில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் கஞ்சா போதையில் இருந்ததாக கூறப்படும் சபரிராஜன் தான் வைத்திருந்த அரிவாளால் லட்சுமணனை சரமாரியாக வெட்டியுள்ளார். அதில் லட்சுமணன் பலத்த காயமடைந்து இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்துக் கொண்டிருந்த நிலையில் கஞ்சா போதையில் இருந்த சபரிராஜனே பள்ளி மாணவன் லட்சுமணனை பணகுடி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு மாணவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் மேல் சிகிச்சைக்காக கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பணகுடி போலீசார் வழக்கு பதிவு செய்து சபரிராஜனை கைது செய்து கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சிகிச்சை பலனின்றி மாணவன் லட்சுமணன் உயிரிழந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பணகுடி போலீசார் கைதான வாலிபர் சபரிராஜன் மீது கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மீண்டும் நெல்லையில் பள்ளி மாணவன் அரிவாளால் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.